அனைவருக்கும் காலை வணக்கம். கார்த்திகை மாதம் வரக்கூடிய பரணி தீபம் எப்போ வழிபடணும், எப்படி வழிபடணும், எதற்காக வழிபடணும்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கார்த்திகை மாதம் வரக்கூடிய இந்த பரணி தீபம் ரொம்பவே விசேஷமானது. இப்போது இந்த பரணி தீபம் கார்த்திகை மாதத்தில் எந்த தேதியில் வருதுன்னு பார்க்கலாம். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் எட்டு இருபதுக்கு பரணி நட்சத்திரம் தொடங்கி அடுத்த நாள் காலை ஆறு ஐம்பது வரைக்குமே பரணி நட்சத்திரங்கிறது இருக்குது. சரியாக சொல்லணும்னா திரு கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள். இப்போ பரணி தீபம் எதற்காக வீட்டில் ஏற்றுவது ரொம்ப விசேஷம்னு தெரிஞ்சுக்கோங்க. சிவன்கிட்ட நம்ம பாவங்களை எல்லாம் போக்கி நம்ம இறப்புக்கு பின்னாடி அனுபவிக்கிற கஷ்டங்கள் எல்லாம் குறைஞ்சு யமனால் உண்டாகிற தொல்லைகள் எல்லாம் நீங்கி நமக்காகவும் நம்ம முன்னோர்களுக்காகவும் நம்ம அடுத்த வர சன்னதிகளுக்காகவும் யமலோக பாதை கஷ்டமில்லாமல் இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுற விதமாக தான் வீட்டில் பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்றோம். அடுத்து முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பரணி தீபம் ஏற்றணும்னு விரும்புகிறவங்கன்னா கண்டிப்பாக பரணி அன்னைக்கு வீட்டில் விரதம் அப்படிங்கிறது இருக்கணும். இப்போது பரணி விரதம் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி பார்க்கலாம். பரணி அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு தொடங்கிட்டு அடுத்த நாள் கார்த்திகை காலை வரைக்குமே உணவருந்தாமல் விரதங்கிறது இருக்கணும். அடுத்ததாக பரணி தீபம் எப்படி ஏற்றணுங்கிறத பற்றி பார்க்கலாம். பரணி அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜை அறையில் அஞ்சு அகல் விளக்கு ஏற்றணும். முக்கியமாக அந்த அஞ்சு அகல் விளக்கும் நெய் விளக்காக ஏற்றணும். இல்லாட்டி ஒரு விளக்காது குறைஞ்சது நெய் விளக்காக ஏற்றணும். அதே மாதிரி இந்த அஞ்சு அகல் விளக்கும் மரப்பலகை இல்லாட்டி பித்தளை தட்டில் ஒரு கோலம் விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த அஞ்சு அகல் விளக்கும் ஏற்றணும். இதுலேயும் ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வாசலில் லட்சுமி விளக்கு ஏற்றினதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ளே பரணி தீபங்கிறத ஏற்றணும். இதை யாரும் மறந்துடாதீங்க. இன்றைக்கி என்ன நெய்வேத்தியம் சாமிக்கு வைக்கலாம்னு பார்க்கலாம். பாலும் வெற்றிலை பாக்கும் இன்னைக்கு சாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கிறது ரொம்பவே விசேஷமானது. இன்னைக்கு கடவுள்கிட்ட நம்ம பாராயணம் பண்ண வேண்டிய பாடல்கள் என்னெல்லாம்னு பார்க்கலாமா? சிவனுக்குரிய சிவபுராணம், தேவார திருவாசகம், இது ரெண்டுமே இன்னைக்கு பரணி அன்னைக்கு சிவன்கிட்ட நம்ம பாடுறது ரொம்பவே விசேஷமானது. ஸோ எல்லாரும் டீட்டெயில்டாக பரணி தீபம் எப்படி ஏற்றணும்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்களுமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எல்லாருமே பரணி தீபத்தை வீட்டில் ஏற்றிட்டு சிவனோட அருளை பெறுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க சேனலை. Thank you.